ஆனால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? உடனடியாக அந்த கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவியை நீங்கள் பார்த்திருக்க வேண்டாமா? அந்த சிசிடிவியில் மூலமாக என்னென்ன நடந்திருக்கிறது, யார் யார் வந்தார்கள், யார் யார் போனார்கள், எந்தெந்த வாகனங்கள் எப்படி வந்தன, எப்படி சென்றன என்பதையெல்லாம் உங்களால் காண முடியாதா? அந்த சிசிடிவியையே ஒரு காவல்துறையாளர் பறித்து கொண்டு போகிறார் என்றால் இது என்ன நாடா இல்லை காடா? இங்கே சட்டம் ஒழுங்கு என்ற ஒன்று இருக்கிறதா, அல்லது சட்டம் ஒழுங்கை கெடுப்பதற்கென்று இருப்பதற்கு பெயர்தான் காவல்துறையா? மக்களுடைய நண்பர்கள் போலீஸ்காரர்களா, அல்லது மக்களுக்கு மிக மோசமான சூழலை உருவாக்கக்கூடிய எதிரிகளாக நடமாடக்கூடியவர்கள் போலீஸ்காரர்களா? நினைக்கும் பொழுதே நம்மால் பொறுக்க முடியவில்லை. சிசிடிவியை எதற்காக நீங்கள் அப்புறப்படுத்துகிறீர்கள்? சான்றாவணங்களை அழிப்பது என்பது மிகப்பெரிய குற்றம்.